First line நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் ஒரு பரபரப்பு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இரண்டு நீதிபதிகள் அம அமர்வு இந்த தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. அதுதான் பில்கிஸ் பானு வழக்கு வழக்கிலான தீர்ப்பு. ஸோ பில்கிஸ் பானு வழக்கு அப்படின்னா என்ன அப்படின்னு தெரியாதவங்களுக்காக நான் திரும்ப சொல்கிறேன். அதாவது குஜராத் கலவரம் கேள்விப்பட்டிருப்பீங்க, தெரியாதவங்களே இந்தியாவில் இருக்க முடியாது குஜராத் கலவரத்தை பற்றி. அதாவது இந்த ராம க ராமர் கோயிலுக்கு போயிட்டு கரசேவர்கள் திரும்பி வரும்போது ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு குஜராத்தில் கோத்ராவில் ரயில் எரிப்பு சம்பவம் நடைபெற்றது. இதனை தொடர்ந்து நடந்த கலவரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரம். அந்த கலவரத்தில் பில்கிஸ் பானு என்கிற இருபத்தி ஓரு வயது பெண், அதாவது அவர் கர்ப்பிணியாக இருக்கார். கர்ப்பிணியாக இருக்கிற காலகட்டத்தில் அந்த நேரத்தில் இந்த கலவரம் வருது. அதாவது கலவரம் அப்படின்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகள், இந்த கலவரக்காரர்கள் எல்லா மதமும் எல்லா ஜாதியிலும் இருப்பான் இருப்பான் ஒரு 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 குறிப்பிட்ட இதில் இருப்பான். ஆனால் அப்பாவி பொதுமக்கள்ன்றது வேறு, சரிங்களா? அப்போ இந்த கலவரக்கார இந்த நாட்டில் என்ன நடக்குது, என்ன சமூகத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியாத அப்பாவிகள் இருக்காங்களா, அப்பாவி பொதுமக்கள். இவர்கள் வேலைக்கு போனால் சாப்பாடு, வேலைக்கு போகிறது வர்றது, குடும்பத்தை பார்க்குறது, இதுதான் இருப்பாங்க. இவர்களுக்கு வெளி உலகத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியாது. அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னா இந்த கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை தொடர்ந்து அங்கே ஒரு கலவரம் வெடிக்குது குஜராத்தில். அந்த கலவரத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் திடீர் திடீர்னு ஒரே ஊர்க்காரவங்க தான் எல்லாருமே. ஒரு ஒரு பெரிய வந்து இந்த கலவர கும்பல் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள இஸ்லாமியர்களை எல்லாம் அடித்து கொலை செய்கிறது, அடித்து விரட்டுகிறது, கொலை செய்கிறது. இந்த கொடூரத்தை பார்த்த உடனே இந்த பில்கிஸ் பானு என்கிற பெண், இருபத்தோரு வயசு பெண் வந்து அவருடைய சிறிய குடிசை வீட்டில் வந்து சமையல் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய மாமியாரும் சமையல் செய்து கொண்டிருக்கிறார், சரியா? இவருடைய கணவன் அங்கே எங்கேயோ பக்கத்தில் வெளில போயிருக்காரு. ஸோ இந்த நேரத்தில் வந்து அவங்க வீட்டில் திடீர்னு அவங்க சொந்தக்காரவங்க ஒரு நாலு பேர் ஓடி வராங்க. அங்கேருந்து ஓடி வந்து ஊருக்குள்ளே கலவரம் வெடித்து விட்டது, எங்களை எல்லாம் அடித்து துரத்தி தீ வைத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு வந்து நுழையும் போதே பின்னாடியே ஒரு அஞ்சாறு பேர் உள்ளே வராங்க. வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே வராங்க. அடுத்து திமு திமுன்னு ஒரு பத்து பேர் வராங்க. வந்த உடனே கல்லை எடுத்து தூக்கி போட்டு உங்கள் மாமியாரை நச்சுன்னு போட்டு கொல்றாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து இந்த பில்கிஸ் பானுவோட உறவினர்கள் ஒரு ஏ பதினோரு பேரை வந்து ஏழு பேரை வந்து கொலை செய்து விடுகிறார்கள். அது பில்கிஸ் பானுவோட குழந்தை உட்பட. அப்போ பில்கிஸ் பானு வந்து நிறை மாத கர்ப்ப இது பில்கிஸ் பானு வந்து கர்ப்பிணியாக இருக்கிறார். அந்த கொலை செய்தவர்கள் அங்கே உள்ளே வந்த அந்த கொடூர கும்பல் எல்லாமே அந்த அதே ஊரை சேர்ந்தவர்கள். பில்கிஸ் பானுக்கு அவர்களை எல்லாம் தெரிந்து தான் தெரியும், அவரையும் இவர்களுக்கு தெரியும், இவருக்கு அவர்களுக்கு தெரியும். ஒன்று அண்ணா அண்ணான்னு வந்து கையெடுத்து கும்புறாக காப்பாற்றுகிறார். இருந்த போதிலும் கொடூரமாக அடித்து கல்லை தூக்கி போட்டு அவர்களுடைய உறவினர்கள்லாம் கொல்லப்படுகிறார்கள். கொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பதினோரு பேர் இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டது மட்டும் இல்லாமல் கர்ப்பமாக இருந்த பில்கிஸ் பானுவை வந்து மாறி மாறி பாலியல் வன்புணர்வு, அதாவது கற்பழிப்பு பண்ணுறாங்க. பண்ணி கொடூரமான முறையில் அவர் குற்றுயிரும் குலையுருமாக இறந்து விட்டார் என்று போட்டுவிட்டு செல்கிறார்கள். மீதி அந்த வீட்டில் இருந்தவங்க ஏழு பேரும் கள்ள தூக்கி போட்டு அடித்து கொலை செய்யப்படுகிறார்கள். இப்படி இந்த பிணங்களோடு அவர் கிடக்காரு, குற்றுயிரும் குலையுருமாக கிடக்காரு. அதுக்கப்புறம் வந்து இதை இந்த சம்பவத்தில் அவர் கணவர் வந்து தப்பி ஓடி விடுகிறார். அவர் எங்கு சென்றார்னே தெரியல. இப்படி ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தை தொடர்ந்து நீங்கள் காவல் நிலையம், அதுக்கப்புறம் இவர் வந்து காவல் நிலையத்துக்கு போகிறார். அங்கே வழக்கு எடுக்கலை, பல்வேறு விஷயங்கள்லாம் நடக்குது, வழக்கு தொடரப்படுகிறது. அதுக்கப்புறம் பிற்காலத்தில் அந்த கலவரம் முடிந்ததுக்கப்புறம் அந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. விசாரணைக்கு வரும்போது பதினோரு பேர் குற்றவாளிகள் என்று அறிவிக்கப்படுகிறார்கள். அந்த பதினோரு பேரையும் வந்து என்னென்னா குஜராத்தில் சிறையில் அடைச்சிடுறாங்க. சிறையில் அடைச்சா அப்போது யார் ஆட்சியில் இருந்தாருன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நான் சொல்லவே வேண்டாம். நம்ம ஜி தான் ஆட்சியில் இருந்தார், அங்கே முதலமைச்சராக இருந்தார், உள்துறை அமைச்சராக அமித்ஷா இருந்தார் இங்கே குஜராத் மாநிலத்தில். ஸோ அந்த வழக்கு முடியுது. வழக்கு முடிஞ்ச உடனே இவர்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்து உள்ளத்துக்கு போட்டுறாங்க. உள்ளத்துக்கு போட்டாலும் குஜராத்தில் வந்து பாஜக அரசு நடப்பதுனால அந்த கைது செய்யப்பட்டவர்கள் அந்த பதினோரு பேர் சிறையில் இருக்காங்களே, இவர்கள் பல நாள் வெளியில் தான் இருந்திருக்காங்க. வெளியில் தான் இருந்திருக்காங்க. பரோலில் வந்துடுவாங்க, வெளியிலே சுற்றிட்டு இருப்பாங்க, எப்போயாவது தான் ஜெயிலில் போய் இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் இருந்தது. இது பல கட்டுரைகள் எழுதப்பட்டது, பல செய்திகள் வந்து இது மேலே எந்த நடவடிக்கை இல்லை. இதுக்கு இடையில என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினத்தன்னைக்கு, எழுபத்தைந்தாவது இந்திய சுதந்திர தினத்தன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு, அதாவது பொது மன்னிப்பு வழங்கி குஜராத் அரசு வந்து இந்த பதினோரு பேரையும் விடுவிக்கிறது. ஏன் எதுக்குடா பொது மன்னிப்பு வழங்குனீங்க? அதாவது என்னன்னா, கொலை குற்றவாளிகள் இதெல்லாம் இருப்பாங்க. இப்போ பல மாநிலங்களில் வந்து மாநில அரசு நினைத்தால் அவர்களுக்கு ஒரு ஐ ஆறு வருஷம் ஏழு வருஷம் அவர்கள் வந்து கடந்து விட்டால் ஆயுள் தண்டனை கைதிகள் அவர்கள் வந்து நன்னடத்தை காரணமாக விடுதலை செய்வது அப்படின்றது ஒரு வழக்கமாக பல மாநிலங்களில் இருந்துகிட்டு இருக்குது. தமிழகத்தில் கூட தான் பலரை விடுதலை செய்திருக்காங்க, பல மாநிலங்களில் அது இருக்குது. அதன் அடிப்படையில் இந்த கொடூர குற்றவாளிகள் இருக்காங்க இல்லையா, அதாவது கர்ப்பிணி பெண்ணை இது பண்ணது, அதுபோக கல்லை தூக்கி போட்டு கொலை செய்து ஏழு பேரை ஒரே வீட்டில் வச்சு கொலை கொலை செய்த கொடும் குற்றவாளிகளை இவர்கள் விடுதலை செய்கிறார்கள். விடுதலை செய்த உடனே பார்த்தீங்கன்னா நாடே கொந்தளிப்பாகுது. எப்படி வந்து ஆயுள் தண்டனை கைதிகள் இவ்வளோ கொடூரமான குற்றவாளிகள், அதாவது குற்றவாளிகள் என்று பல, அதாவது இந்த வழக்கை நடத்துவதற்கு அந்த பெண் வந்து ரொம்ப அந்த பில்கிஸ் பானு வந்து அந்த ஊரை விட்டே ஓடிடுறார். ஊரில் திருப்பி இவரை கொல்ல ட்ரை பண்ணுறாங்க. அப்புறம் வந்து மாநில தலைநகரத்துக்கு போகிறாரு. அங்கேருந்து தப்பி மும்பைக்கு போய் இவரை தங்க வைத்து வழக்கறிஞர்கள் வழக்குகளை நடத்துகிறார்கள். இவரை ப இவருக்கு ப பலத்த பாதுகாப்பு வேறு மாநிலத்தில் வைத்து கொடுக்கப்படுகிறது. அப்படியெல்லாம் அந்த வழக்கு நீண்ட காலமாக வருடக்கணக்காக நடந்து வந்த தீர்ப்பு, அதில் இந்த குற்றவாளி என்று பல ஆதாரங்களின் அடிப்படையில் உள்ளே தள்ளப்பட்டவும் அவர்களை வெளியே வெளியே விட்டால் எவ்வளோ பெரிய கொடூரம். இதை விட மிகப்பெரிய இன்னொரு கொடூரமான ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, இந்த பதினோரு பேர் வெளியே வரான்ல, அது யாராக வேணாலும் இருக்கட்டும், நம்ம சொந்தக்காரனாக கூட இருக்கட்டுமே, நம்ம ஜாதிக்காரனாக இருக்கட்டும், ஊர்க்காரனாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், ஒரு கொலைகாரனாக இருந்தால் கூட ஓரளவுக்கு இப்போ ஏதோ ஒன்றுன்னு பார்க்கலாம். ஒரு பெண்ணை வந்து இந்த மாதிரி கற்பழித்து கொடூரமாக ஏழு பேரை கொன்ற குற்றவாளிகளுக்கு சில பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்பதும் அவர்களுக்கு பொட்டு வைப்பதும் வந்து இது என்ன மாதிரியான கலாச்சாரம்? சரி இருக்கட்டும், நீ இந்துவாக இரு, அவன் முஸ்லீமாக இருக்கட்டும், ரைட்டா, யாராக வேணாலும் இருக்கட்டும், இந்த காட்டு மிராண்டி செயலை செய்தவர்கள் யாராக இருந்தா என்ன, அவன் முஸ்லீமாக இருந்தான்னா, கிறிஸ்தவனாக இருந்தான்னா, யூதனாக இருந்தான்னா, யாராக இருந்தான்னா, அவர்களுக்கு பொட்டு வைத்து மாலையிட்டு வரவேற்றது என்ற கொடூர செயல்கள்லாம் இந்த மாதிரி கொடுமையான மனிதாபிமானமற்ற செயல்கள்லாம் நடந்தது இவர்களை விடுவிக்கும் போது. ஸோ உடனே திருப்பி பில்கிஸ் பானு மட்டும் இல்லாமல் நம்ம மொகுவா மைத்ரா இருக்காங்க இல்லையா, அதாவது டிஎம்சி அதாவது வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த எம்பி மொஹுவா மொய்த்ரா அவர் உடனே பொதுநல வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தொடுக்கிறார். இப்போ கொடூரமான குற்றவாளிகளை எப்படி விடலாம் அரசு, உடனடியாக இந்த வழக்கை எடுத்து விசாரிக்க வேண்டும் அவங்க போடுறாங்க. இன்னொரு பொதுநல வழக்கு ஒரு வழக்கறிஞர், ஒரு பெண் வழக்கறிஞர் போடுறாரு. பில்கிஸ் பானுவும் வழக்கு உச்சநீதிமன்றத்து அதில் வந்து மேல்முறையீட்டு வழக்கு போடுறாரு. இந்த மாதிரி கொடூரமான குற்றவாளிகள் குற்றவாளிகள் என்று நிரூபிக்கப்பட்டு அவர்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்ட பிறகும் ஆகஸ்ட் பதினஞ்சு எழுபத்தைந்தாவது சுதந்திர நாளுக்கும் இவர்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது, இவர்களை விடுவித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த வழக்கை உச்சநீதிமன்றம் எடுத்து விசாரித்து வந்தது. பதினோரு நாட்கள் விசாரித்தார்கள். விசாரித்து அந்த தீர்ப்பு ஒத்தி வைக்கப்பட்டிருந்தது. இன்று காலை சற்று முன்னர் வந்து அந்த தீர்ப்பு வந்திருக்கிறது உச்சநீதிமன்றத்தில். அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் இரண்டு இந்த மாநில அரசுடைய அந்த உத்தரவை ரத்து செய்திருக்கிறார்கள். இவர்களை முன்கூட்டியே விடுதலை செய்த உத்தரவை ரத்து செய்தது மட்டுமில்லாமல் இரண்டு வாரத்தில் அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். இப்போ இப்போ இவங்க ரெண்டு வாரத்தில் ஆஜரானாங்கன்னா மீண்டும் அவர்கள் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்பது உறுதி. ஸோ அந்த மாதிரி தான் இந்த தீர்ப்பு வந்திருக்கு. இந்த பரபரப்பான தீர்ப்பு இப்போ நாடு முழுவதும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதாவது பள்ளிவாசல் அந்த இது இப்போ இப்போ அயோத்தியில் வந்து அந்த பள்ளிவாசல் இடிக்கப்பட்ட போது நடந்த வழக்கு மீண்டும் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்ய போகிறார்கள், பிரதிஷ்டை செய்ய போகிறார்கள். அந்த நேரத்தில் இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. நாட்டிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு பக்கம் மோடி அவர்கள் ராமருக்கு கோயில் கட்டுவேன்னு சொல்லி அங்கேயே இருக்கார், அயோத்தியாலே டெய்லி சுற்றிட்டு இருக்காரு. காலையில் கூட நம்ம ஒரு செய்தியே போட்டோம், என்னென்னா அவர் என்னென்ன போகிற வரவங்கெல்லாம் கோயில் திறப்பதற்கு ஒரு வீடாக போய் பத்திரிகை கொடுத்துட்ருக்காருன்னு. அந்த நேரத்தில் இந்த பில்கிஸ் பானு வழக்கிலான தீர்ப்பு வந்திருக்கிறது. இதுதான் இன்றைய பரபரப்பு செய்தியாக இருக்கிறது. மீண்டும் இவர்கள் எப்போது சிறையில் அடிக்க ரெண்டு வாரத்தில் ஆஜராகணும்னு சொல்லியிருக்காங்க. அவர்கள் ஆஜராவார்களா இல்லை அடுத்து மேல்முறையீட்டு போவார்களா என்ன ஏது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த பரபரப்பான தீர்ப்பு நாட்டை உலுக்கி இருக்கிறது. ஒரு பலரை சந்தோஷத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. சந்தோஷம்னு சொல்ல முடியாது, ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு கிடைத்திருப்பதாக பலரும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. எனவே இது அடுத்த கட்டமாக என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு செய்தியோடு வருகிறேன். நன்றி, வணக்கம்.